உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
எதுக்கு இப்படி பயப்படுற? என் கையை இப்படி பிடிச்சிட்டு இருந்தா நான் பிறவு எப்படி வண்டி ஓட்டியது?
ப்ளீஸ் மாமா, எனக்கு நீ போகிறத பார்த்தாவே பயமாக இருக்குது. அதான் உன் மேலே இப்படி கை வச்சிருக்கேன்.
இந்த ரோட்ல ஆள் யாரும் அவ்வளவா இல்லை, அதனால இப்படி கை வச்சிருக்க. பிறகு நிறைய ஆள் இருக்க ரோட்டுக்கு போனா என்ன செய்யறது?
ஆ, நான் மட்டும் பிடிச்சிக்கிறேன் மாமா, நீ ரெண்டு கை பிடிச்சி வண்டி ஓட்டு.
ம் நீ லேசா பிடிச்சா கூட பரவாயில்ல, ஏதாவது கொஞ்சம் வேகமா போனா கூட பயந்து என்னை இறுக்கி பிடிச்சுக்கிறான். பிறகு நான் எப்படிதான் வண்டி ஓட்ட?
சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் எனக்கு எவ்வளோ பெரிய ஆசை தெரியுமா? உன் கூட எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டனோ அதில் இதுவும் ஒன்று, உன் கூட இப்படி வண்டியில் போகணுங்கிறது.
உன்கிட்ட தான் பேசுறேன், காதுல விழுவுதா என்ன?
ஆ கேட்குது மாமா. சரி, இங்கே மட்டும் பயமாக இருக்கும்போது நான் பிடிச்சிக்கிடுறேன். பிறகு நீ நிறைய வண்டி வர இடத்துலலாம் நான் கையை எடுத்துறியேன் என்ன?
ஆமா, உங்க அப்பா அண்ணன் கூட எல்லாம் வண்டியில போக தானே செஞ்சிருப்பா, அப்பெல்லாம் என்ன செய்வா?
அவிய ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது எப்படி ஓட்டுவாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் இருந்தேன்னா பொறுமையாக தான் போவாவ, நான் பயப்படுவேன்னு.
சரி ஓகே, அப்ப உனக்கு ரொம்ப பயமா இருந்தா ஒரு ஆட்டோ பிடிச்சி விட்டுட்டா?
ஆட்டோவா? ஏமாம்மா, இங்கேருந்து என்ன பக்கமாக வீடு? எத்தனை ஊர் தாண்டி போகணும்? அத்தனை ஊருக்கும் ஆட்டோ பிடிச்சி போனால் அவ்வளோதான், ரூபாய் எவ்வளோ ஆகும் தெரியுங்களா?
அதுக்கு எதுக்குமா நீ கவலைப்படுற? ஆட்டோக்காரருக்கு ரூபாயை நான் கொடுத்துறியே.
அட என்ன மாமா 5 ரூபா 10 ரூபா மாதிரி பேசுகிறேன். இங்கேருந்து நம்ம ஊருக்கு எவ்வளோ ரூபா கேட்பான்? ஆத்தாடி, வேண்டவே வேண்டாம். ஆட்டோக்காரனே என்ன நினைப்பான் தெரியுமா? நல்ல இழிச்சவாய் மாட்டிட்டான், பில்லை போட்டு தீட்டிடணும்னு தான் நினைப்பான்.
ஓய், என்ன என்னை பார்க்க இழிச்ச வாய மாதிரியே தெரியுது?
ஆமாம், பிறவென்ன, நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஊருக்கு உள்ளே கொண்டு போய் நிறுத்தியதுக்கே 100 ரூபா கேட்பாவ. நீ இங்கேருந்து அவ்வளோ தூரம் கொண்டு போய் விட சொல்கிற, அப்போ அப்படி தானே நினைப்பாவ?
ஆ, இவ்வளோ வியாக்கியானமா பேசுறல்ல, நீ பக்கத்துல இருக்க ஊருக்கு ரத்தம் கொடுக்க போக வேண்டியதானே? உன்னை யாரு 10-15 ஊர் தாண்டி வர சொன்னது?
இல்லை மாமா, நான் வீட்டில் சொல்லாமல் தான் வந்தேன். பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரினா எப்படியும் இன்னார் மகன் நிறைய பேர்த்துக்கு தெரியும், அதை வச்சு எப்படின்னு சொல்லி கொடுத்துருவாவ. கொஞ்சம் தூரம்னா தெரியாதுல்ல, அதுவும் இது நல்லா பெரிய ஆஸ்பத்திரி வேற, அது நிறைய பேர் இங்கே வருவாவெல்லாம் முடியாதவையே. அதனால் இங்கே ரத்தம் கொடுத்தா உடனே நம்ம ரத்தம் யாருக்காவது ஏற்றிடுவாங்கன்னு சொல்லி அப்படி பண்ணேன்.
நீ ரத்தம் கொடுத்த உடனே வாமா ஏத்துவாவ? இப்ப யாருக்காவது அந்த பிளட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அப்பதான் ஏத்துவாவ, அது வரைக்கும் சேஃபா தான் வச்சிருப்பாவ.
ஐயோ, உடனேனா அப்படி இல்லை மாமா, எப்படியோ சீக்கிரம் யாருக்காவது கிடைக்கும்ல அப்படின்னு நினச்சேன்.
ஆஹா சரி, வீட்டில் ரத்தம் கொடுக்க போறதை பத்தி சொல்லாம தான் வந்தேன்னா அப்ப நீயும் முத்தும் என்னன்னு சொல்லிட்டு வந்திய?
அதுவா, எங்கள் காலேஜில் படித்த சீனியர் அக்காவுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு வந்தேன்.
பொய் பொய், வாயை திறந்தாலே பொய்.
ஆ, அது அது நல்ல காரியத்துக்காக தானே சும்மா சொன்னேன்.
அதனால உன்னை சும்மா விடுறேன். இப்படி சும்மா சும்மா போய் பேசிட்டு அலையக்கூடாது, அது தப்பு என்ன?
சேச்சே, அப்படிலாம் பேச வேணாம் நான்.
உங்க காலேஜில் படிச்ச அக்காக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, பிறகு உனக்கு எப்போ நடக்கும்?
நீ ஓகே சொன்னா எப்போனாலும் நடக்கும்.
என்னது, என்ன சொன்ன கேட்கல.
அப்பா, கேட்காத வரைக்கும் சந்தோஷம். அது ஒன்றும் இல்லை மாமா, இப்போ என்ன எனக்கு கல்யாணம் கட்டிக்கிற வயசா என்ன? அதெல்லாம் பார்ப்போம். இன்னும் எனக்கு முந்தி ஆதிரா இருக்கா, அவளுக்கெல்லாம் முடிச்சுதானே எனக்கு பாப்பாவே.
ஆமாம் ஆமாம், ஆதிரா வேற இருக்கா என்ன? இப்படி முத்து தனியாக விட்டுட்டு வந்துட்டோமேன்னு தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. பாவம் அவ பஸ்ஸில் ஏறி போறா. உன்னை மட்டும் நான் எப்படி பைக்கில் கூட்டிட்டு வந்துட்டேன்.
நானும் சொல்லி பார்த்தேன் மாமா அவகிட்ட எவ்வளவோ, அவள் தான் வரவே மாட்டேன்ட்டா. அவளுக்கு நம்ம கூட வரதுக்கு ஒரு மாதிரி இருக்கான், எப்படி ட்ரிபிள்ஸ் போகுது அப்படின்னா. அப்போ நான் கூட சொன்னேன், நீ ரகு அண்ணன் வண்டியில் கூட வாரியான்னு கேட்டேன். அதுக்கு அவள் உன்னை யாராவது பார்த்தா கூட நீ மாமன் பையன் சேர்ந்து வர எதுவும் நினைக்க மாட்டாவ, என்னை யாராவது பார்த்தா இல்லாத கதையெல்லாம் கட்டிடுவாவ, அதனால நான் பஸ்லேயே வாரேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஸ்டாப்ல இருந்தே வீட்டுக்கு ஒன்றா போய்க்கிடலாம் ரெண்டு பேருன்னு சொல்லிட்டா.
பாரேன், சின்ன வயசுல இருந்து நீயும் முத்துவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். இன்னைக்கு நான் வந்தனால நீ அவளை கழட்டி விட்டுட்டு வந்துட்டால.
அது அப்படி இல்லை மாமா, அவள் தான் சொன்னா உனக்கு தான் உடம்பு முடியல, உனக்கு தான் ட்ரிப்ஸ் போட்டிருக்கு, நீ வண்டியில் போ, பஸ்ஸில் அங்கே இங்கேன்னு கம்பி பிடிச்சி நீ வந்துட மாட்டே, நான் வந்துடுவேன்னு சொன்னான். அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டா தெரியுமா. ஆனால் உண்மையாகவே என் லைஃப்பில் அவெல்லாம் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சின்ன வயசுலேருந்து அவளும் நானும் அவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவளை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும், என்னை பற்றி எல்லாம் அவளுக்கு தெரியும்.
நல்லது நல்லது, அப்படியே இருங்க கடைசி வரைக்கும்.
அதெல்லாம் அப்படியே தான் இருப்போம்.
ஆ சரிம்மா, ஊருக்குள்ளே கொஞ்சம் போக போகிறேன், கொஞ்சம் கை எடுத்துக்கிறியா? நிறைய வண்டி வரும், நீ கை எடுத்தாதான் நான் பைக் ரெண்டு கையிலையும் பிடிச்சு ஓட்ட முடியும்.
ஆ சரி மாமா.
நீ இருக்கும் இடம்தான் எனக்கு கோவிலையா, மனச திறந்து பேசு சொல்ல வாயில்லையா.
சொல்லாக்காத உள்ள கிடக்கு, இல்லாதது எங்க இருக்கு?
எனக்கு முடியல, உன்னை விட்டா போக வழியும் இல்ல, ஒத்தையில நான் செல்ல விதி இல்ல.
வாட்டி லட்சுமி, நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படி இருக்கா? எனக்கு என்ன டி, என் பேரன் பேத்தி என் மகன் மருமவா எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிட்றாவ, நானும் நல்லா சந்தோஷமா இருக்கேன். என்னக்கா உன் மவ பேரை மட்டும் சொல்லாமல் விட்டுட்டா? அத்தை இன்னும் என் நாத்தனார்கிட்ட பேசலை. ஐயே அப்படியா, இன்னும் பேசாமல் தான் இருக்கியோ? எனக்கு தெரியல பார்த்துக்கக்கா, அதான் தெரியாமல் கேட்டுட்டேன். நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. பரவாயில்ல விடு லட்சுமி, உனக்கு தெரிஞ்சா நீ என்ன கேட்கவா செய்வா, தெரியாமல் தானே நீயும் சொல்லுதா. அவள் என்னைக்கு என் பேச்ச மீறி போனாலோ அன்னையிலேருந்தே நான் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது கிடையாது. ஏக்கா ஒரே ஊருக்குள்ளே தான் நீயும் அவளும் இருக்கியேன்னு கேள்விப்பட்டேன். அப்போ அவள் இங்கே இருக்காளா வேறு ஊரில் இருக்காளா? இங்கே தான் அவளும் இருக்கா. நம்ம இங்கே இருக்கோமா, இங்கேருந்து ஒரு 6-7 தெரு தள்ளி கொஞ்சம் ஊர் முச்சந்தியில் இருக்கா. சரி சரிம்மா. ஆமாம், அந்த பையனுக்கும் இதே ஊர் தானே, படிக்கும்போதில் தானே லவ் பண்ணிட்டா. அப்போ அவன் மாமியார் வீடு இங்கே தான் என்ன? ஏட்டி இத்தனை வருஷம் கழிச்சு வந்து என்னை பார்த்து விசாரிப்பியா, எப்படி இருக்குன்னு என்கிட்ட பேசுவியா? அவளை பற்றிலாம் எதுக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? ஐயே ஐயே, எதுக்குக்கா கோவப்படுற? தெரியாமல் கேட்டுவிட்டேன். சரி விடு, அவள் பேச்சு வேண்டாம் நமக்கு. சரி அந்த கதையெல்லாம் கிடக்கட்டும், நான் வந்த வேலையை பார்க்கேன்.
என் பேரனுக்கு ஆவணி மொத வாரத்தில் கல்யாணம் வச்சுருக்கேன். நீ குடும்பத்தோட வந்து கலந்துக்கிடணும் என்னக்கா? என்னடி சொல்லுதா? உன் பேரனுக்கு கல்யாணமா? செல்வனுக்கா? ஏக்கா செல்வனுக்கு இல்லை, குமாருக்கு. செல்வன் இளையவன் இல்ல. ஓ, அவன் தான் இளையவனோ? சின்ன வயசில் பார்த்தது பற்றியா? பேர் நினவில்லை. ஆமாக்கா, அதான் பத்திரிக்கை வச்சுட்டு போகலான்னு வந்தேன். ஏத்தே, பத்திரிக்கை வைக்கிறதுக்கு நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கிறிய, யாரையாவது கூட கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. வயசான காலத்தில் நீங்கள் எதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிய? இல்லைம்மா, என் மகன் தான் சென்னையில் வேலை பார்க்காமலா, அங்கே தான் நாங்கள் குடும்பமாக போயிட்டோம். அங்கே தான் இப்போ எல்லாரும் ஒன்றா இருக்கும் பார்த்துக்க. இருந்தாலும் ஊரில் எல்லாத்துக்கும் சொல்லணும் பார்த்தியா, அதான் ஊருக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தோம். என் பேரன் ஒருத்தன் சென்னையில் வேலை பார்க்க, இன்னொருத்தன் பெங்களூரில் வேலை செய்தான். அதான் என் மகனோட இங்கே ஊரில் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்தேன். அவனுக்கு ஆஃபீஸில் 2 நாள் தான் லீவு தந்திருக்காவ. ஏன்னா கல்யாணத்தோடி ஒரு 6-7 நாள் கேட்டிருப்பான் போல் லீவு. அதனால் இப்போ லீவு தரமாட்டேன்னு சொல்லிட்டாவலாம். 2 நாள் தான் தந்திருக்காவ. அந்த 2 நாளில் நம்ம ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கணும்னா சிரமம் தானே. அதனால் எனக்கு தெரிஞ்சவியலுக்கெல்லாம் என்ன வைக்க சொல்லிவிட்டு பிறகு அவனுக்கு தெரிஞ்சவியலுக்கெல்லாம் அவன் வைக்கலான்னு போயிட்டான். என்னையும் தனியாக ஒன்றும் விடலம்மா. ஏதோ கேப்பாமா அப்படி ஏதோ இருக்காமே. ஒரு கார்காரன் வாரான், அவன்கிட்ட ஒரு 4 நம்பரை என் மவன் சொன்னோன்னே அவன் ஏற்றிட்டு வந்துட்டான். ரூபாயை அவனே கொடுக்கேன்னு சொல்லிட்டான். அது நம்ம எங்கெங்கே சொல்லுதமோ அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிகிட்டு போவாவலாம். அது ஏதோ அப்படி காரை பிடிச்சி விட்ருக்கான். அந்த கார்கார பையனும் நானும் தான் வந்தோம். அந்த பையன் வெளியே நிற்கான். அதான் கொடுத்துட்டு வந்துடுறேன் நில்லு தம்பின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்படியா தே? சரி சரி சரி, எந்த வீட்டுக்கு போனாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன ஒத்தைக்கு வேற போறிய, பார்த்து கவனமாக போங்க. ஆ சரிம்மா. உன் வீட்டுக்காரன் எங்க? அவனும் இருந்தா எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி பத்திரிக்கை கொடுத்துருவேன். அவிய பேரனை தூக்கிட்டு வெளியே போயிருக்காவ வண்டி எடுத்துட்டு. பேரனா? உன் மகனுக்கு என்ன கல்யாணம் முடியலல்ல? யாரு உன் மகளோட பையன் இங்கே இருக்கானோ? ஆமாத்த, என் மகளும் பையனும் நேற்று தான் வந்தாவ. ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருந்துட்டு போகலான்னு வந்திருக்காவ. அப்படியா? சரி சரிம்மா. பிறவு எங்க உன் மகளையே காங்கல? நீங்கள் வரதுக்கு 5 நிமிஷத்துக்கு முந்தி தான் அவளை கடைக்கு அனுப்பி வச்சேன். அப்படியாம்மா, அவள் இருந்தால் அவளையும் சேர்த்து பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். 5 நிமிஷம் இருங்கத்த வந்துருவா. அடுத்தடுத்த வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் இல்லாம்மா, கல்யாணத்துக்கு வரும்போது பார்த்துக்கிட்டா அவளை. ஒரு 5 நிமிஷம் இருட்டி வந்துருவா. ஃபோன் போட சொல்லியே. கார்காரன் வேறு நின்றுட்டு இருக்கான் பார்த்தியாக்கா, ரொம்ப நேரம் நிற்கேன்னு சொல்லி ரூபா அதிகமாக கேட்டக்கூடாதுல்ல. அதனால் நான் போகிறேன். என்ன பிறகு நீங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் சேர்ந்து வாங்க, அப்போ பார்த்துக்கிடுறேன். இல்லைன்னா இடையில கூட ஒரு நாள் வாரேன். சரிடி, நீ சொன்னாலும் கேட்க மாட்டேக்கா. சரி, எல்லாரும் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துடணும் என்ன? கண்டிப்பாக வந்துடுவோம் டீ குடும்பத்தோட. சரி அக்கா, அப்போ நான் கிளம்புதேன். என்ன என்னத்தை நீங்கள் டீ மட்டும்தான் குடிச்சியே, சாப்பிட்டுட்டாவது போங்களாம். போகிற இடத்துலலாம் டீ காப்பின்னு குடிச்சே வயிறு நிறைஞ்சிட்டுமா. வேண்டாம்மா, இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து பொறுமையாக சாப்பிட்டுக்கிடுறேன்.
ஏம்மா, என்ன செஞ்சுட்டு இருக்கிய?
ஆ வாயா, இந்த மாதத்துக்கான மல்லிகை ஜாமான் பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன் அப்பாவை. காய்கறி பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவ. நான் எழுதி கொடுத்தபடி எல்லாம் அந்த தாளில் உள்ளதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவளா இல்லை எதையும் விட்டுட்டு வந்துட்டாவளான்னு இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரிம்மா.
உங்கள் அப்பா என்னைக்கு ஒழுங்காக வாங்கிட்டு வந்தாவ சொல்லு? என்னைக்குனாலும் எதையாவது ஒன்று மறந்துட்டு தான் வருவாவ. பிறகு நம்ம உட்காந்து அலைய வேண்டியது இருக்குது. அதை இப்போ கையோட பார்த்துட்டு எது இல்லையோ ஃபோன் போட்டு சொன்னால் வேலை முடிச்சு வரும்போது வாங்கிட்டு வந்துருவாவல்ல, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கே மக்களே, எங்கேயோ கிளம்பி நிற்கிறது மாதிரி இருக்குது. அத்தை, எனக்கு எங்கள் அப்பாவை பார்க்கணும் போல இருக்குது. நான் ஒரு 2 நாள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா? அட இது என்ன மக்களே கேள்வி, உனக்கு எத்தனை நாள் தோணுதோ இருந்துட்டு வா. நான் என்ன சொல்ல போகிறேன்? என்னைக்காவது நீ கிளம்புனா அங்கே போவாத இங்கே போவாதன்னு சொல்லுது ஆளா நானு? ஐயோ அப்படிலாம் என்றைக்குமே நீங்கள் சொல்ல மாட்டியேத்த. நாங்களே வீட்டில் இருந்தால் கூட பிள்ளைய எங்கேயாவது கூட்டிகிட்டு போன்னு நீங்கள் தான் வீட்டை அடிக்கடி சொல்லுதியே. சரி மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன போகும்போது ஏதாவது உங்களுக்கு பலகாரம் ஏதாவது வாங்கிட்டு போங்க கடையில். என்னம்மா? ஆ சரி தே. அப்பா அம்மா தம்பி எல்லாத்தையும் நான் கேட்டதா சொல்லு. என்ன மக்களே? ஆ சரி தே சொல்லுதேன். ஐயா பிள்ளைய பார்த்து கவனமாக கூட்டிகிட்டு போ, பொறுமையாக போ. என்ன பைக்கில் வேகமாக போவாதே.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன். எதுனா ஃபோன் பண்ணுங்க, வாரேன். என்ன?
ஏல நீ ஏன் பிள்ளைய கூட்டிகிட்டு இப்போ தான் போறாவிய வீட்டுக்கு? அங்கே போய் நான் கூப்பிட்டுக்கிட்டு இருப்பணும். உனக்கு எத்தனை நாள் இருக்கணுமோ தாராளமாக இருந்துட்டு வா. என்ன எதுவும் வெளியே போகிற அவசரம் தேவைன்னா நான் அப்பா கிட்ட சொல்லி அப்பா கூட போய்க்கிடுறேன். என்ன?
ஆ சரிம்மா.
ஆமாம், பள்ளிக்கூடத்தில் எப்படி லீவ் தந்தாவ?
எமர்ஜென்சி லீவுன்னு எடுத்திருக்கேம்மா. பிறகு சனி ஞாயிறு லீவு தானே. இப்போ 2 நாள் எடுத்தால் மொத்தமாக 4 நாள் இருக்கும். அதனால கூட கொஞ்சம் ஒரு நாள் இருக்கணும்னாலும் இருந்துட்டு வரலாம்ல, அதனால அப்படி எடுத்திருக்கோம். நான் தான் போனதுலேருந்து ஒரு நாளும் லீவே எடுத்தது இல்லல்ல.
சரி மக்களே, சரி சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ சரி பார்த்து பத்திரமா இருங்க, நானும் போயிட்டு வரேன். ஆ சரி மக்களே. சரி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இந்த மனுஷன் என்னென்னத்தை விட்டுட்டு வந்தாரோ தெரியல. நம்ம சொல்லியதை ஒரு நாளாவது ஒரு பொருளாவது மறக்காம வாங்கிட்டு வராவளா? எப்போ பாரு எதையாவது மறந்துட்டு தான் வருவாவ. இவிய ஒழுக்கமாக வாங்கிட்டு வந்தாதான் மழை வந்துருமே.